இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளிலே காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. சென்ற மாதங்கள் முழுவதுமாக நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து பராமரித்து தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கர்த்தருடைய ஆவியானவர் நன்றாய் நடத்தி வந்தார் என்பதை அறிந்து நாம் ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் இந்த மாதத்திலும் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த மாதத்திலும் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி வந்த இந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் வனாந்தரமாய் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த அந்த அனுபவத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை, வேண்டிய அற்புதங்களை, வேண்டிய அதிசயங்களை நிறைவாய் செய்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நடத்தினார். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது சத்துரு அவர்களை நெருக்கின பொழுது ஆண்டவர் சமுத்திரத்தை இரண்டாய் பிளந்து வட்டாந்தரையிலே அவர்களை நடக்க பண்ணி அக்கறைப்படுத்தினார். சத்துருவை நடு சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டார். அது மாத்திரமல்ல, அவர்கள் தண்ணீர் தாகமாய் காணப்பட்ட பொழுது கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். அவர்கள் எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே காடைகளை கொண்டு குவியல் குவியலாக குவித்தார். மன்னாவினால் அவர்களை போஷித்தார். ஆண்டவர் அநேக அதிசயங்களினாலே தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்து கானான் தேசத்திற்கு நேராக நடத்தினார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தராகிய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் நாம் அவரை விசுவாசிக்கின்ற பொழுது, அவரை நம்புகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் மூன்றாம் வசனத்தையும் நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் ஆண்டவர் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார் என்பதை குறித்து வேத வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தான், பொறுமையாய் காத்திருந்தான். ஆண்டவர் அவனை தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே பலமாய் நிரப்பினார். அது மாத்திரமல்ல, இதே பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தையும் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதிலே உண்டா இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் வனாந்தரமாய் காணப்படலாம், ஒன்றுமில்லாத ஒரு அனுபவமாய் காணப்படலாம், வெறுமையாய் நீங்கள் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வெறுமையான அனுபவத்திலே, உங்களுடைய ஒன்றுமில்லாத அனுபவத்திலே கர்த்தர் உங்களை செழிப்பாக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலாக்குவார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே வெறுமையாய் காணப்படுகிறீர்களோ, நெடுநாளாய் காத்திருக்கிற நபராய் காணப்படுகிறீர்களோ, ஆண்டவர் எப்பொழுது என்னை நினைத்தருள்வார் என்று சொல்லி ஏங்கி காத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராகிய தேவன் உங்கள் வெறுமையை எடுத்து போட்டு அவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய செழிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கின்ற பொழுது உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீங்கள் கர்த்தரை துதிப்பீர்கள், நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை பாடுவீர்கள். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் நிறைவேறும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே காண பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த மாதத்திலும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையின் வெறுமையை எடுத்து போட்டு, வனாந்திரமான அனுபவத்தை எடுத்து போட்டு, உங்களுக்குள்ளே செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்பமான காரியம் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவேளை உங்களுக்கு மழை இராது, காற்று இராது, ஆனால் கர்த்தர் உங்களை போஷிப்பார், ஆனால் கர்த்தர் உங்கள் மிருக ஜீவன்களை போஷிப்பார். வேதம் சொல்லுகிறது, இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் எப்படி ஒரு விவசாயி மழைக்காக காத்திருக்கிறாரோ அதே போல நீங்கள் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். எப்பொழுது நன்மை வரும் என்று சொல்லி, எப்பொழுது கர்த்தருடைய கரத்திலிருந்து இரக்கம் கிடைக்கும் என்று சொல்லி, கர்த்தர் எப்பொழுது என்னுடைய வெறுமையை எடுத்து போட்டு ஒரு நிறைவை உண்டு பண்ணுவார், என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீங்கள் மிகவும் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அவர் நீங்கள் ஒன்றையும் காணாமல் இருக்கிற இந்த அனுபவத்திலே, எதுவும் நிகழாத இந்த அனுபவத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை வெறுமையான பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்பின ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதங்களினாலே நன்மைகளினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் பற்றி கொண்டு, ஆண்டவர் ஒருவரே என்னை அதிசயங்களை காண பண்ணுகிறவர் என்ற அந்த விசுவாசத்தை கொண்டு எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். மூன்றாவதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய ஆவியானவருடைய கை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மீது அமர்ந்தபடியினாலே எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே அவனை கொண்டு போய் நிறுத்தி அவைகள் உயிரடையுமா என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியில் அந்த எலும்புகள் மகாத்திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. ஆண்டவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். ஆண்டவரே, அது உமக்கே தெரியும் என்று நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், இந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். அது மாத்திரமல்ல, ஆவியை உங்களுக்குள் பிரவேசிக்க பண்ணுவேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே எசேக்கியேல் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், இவர்கள் மேல் ஊது என்று சொன்னார். நான் அவர்கள் மேல் ஊதின பொழுது ஆவி அவைகளுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகாபெரிய சேனையாய் எழுந்து நின்றார்கள். எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய விசுவாச வாழ்க்கையிலே நீ உலர்ந்த எலும்புகளைப் போல காணப்படலாம். நீ நம்பிக்கையற்ற ஒரு நபராய் காணப்படலாம். மருத்துவர் உன்னை பார்த்து இனி ஒன்றும் நடைபெறாது என்றும் சொல்லி இருக்கலாம். அது மாத்திரமல்ல, மருத்துவர் உன்னை பார்த்து உங்களுக்கு ஒருவேளை ஏதும் உண்டாக வழியில்லை என்று சொல்லி இருக்கலாம்.
எப்படி சாராளின் கர்ப்பம் செத்து போய் காணப்பட்டதோ, ஆண்டவர் செத்துப்போன சாராளின் கர்ப்பத்திலிருந்து ஆபிரகாமுடைய விசுவாசத்தை கண்டு ஒரு ஈசாக்கை கொடுத்தாரோ, அப்படியே ஆண்டவர் உன்னை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். உன்னுடைய உலர்ந்து போன நம்பிக்கையை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். இனி என்ன செய்வோம்? மருத்துவர்களுடைய ஆலோசனை எல்லாம் ஒருவேளை நமக்கு இல்லாமற் போயிற்றே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை உயிரடைய செய்வேன், என் ஆவியை உனக்குள் பிரவேசிக்க பண்ணுவேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நீங்கள் உயிரடைந்து எனக்கு பெரிய சாட்சிகளாய் எழும்பி நிற்பீர்கள் என்பதை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேச போதுமானவராக இருக்கிறார். வெறுமையாய் காணப்படுகிறாயோ, உலர்ந்து போன நம்பிக்கையோடு கூட காணப்படுகிறாயோ, கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய வல்லமை, அவருடைய பிரசன்னம் உங்களுக்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே புதிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்படி உலர்ந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டதோ, எப்படி அதற்கு நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்றோ, எப்படி அதன் மேல் தோலினால் மூடப்பட்டதோ, எப்படி கர்த்தருடைய ஆவியானவர் அவைகளின் மீது ஊதும்படியான கிருபையை பெற்றுக் கொண்டார்களோ, எப்படி அவர்கள் மகாபெரிய சேனையாய் உயிரடைந்து எழும்பி நின்றார்களோ, அப்படியே ஆண்டவர் உனக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து நீ அமர்ந்திருக்கலாம். கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை உயிரடைய செய்வேன், நான் உனக்குள்ளே ஒரு புதிய அற்புதத்தை செய்வேன், நான் உனக்குள்ளே ஒரு புதிய அதிசயத்தை காண பண்ணுவேன். எப்படி உலர்ந்த எலும்புகள் உயிரிழந்து மகாபெரிய சேனையாய் எழும்பினார்களோ, அப்படியே நான் உன்னை உயிரடைய செய்வேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே பெரிய அற்புதங்களை, பெரிய அதிசயங்களை அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவரே உம்மாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் உங்களுக்குள்ளே அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். கடைசியாக பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சீமோன் ஒருவேளை அவன் மீன் பிடித்து கரையில் நின்று கொண்டு வலையை அலசி கொண்டிருந்தான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். ஒருவேளை கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அகப்படவில்லை என மிகுந்த வருத்தத்தோடு கூட அவர்கள் வலையை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கே வந்து சீமோனுடைய படகிலே ஏறி ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார், ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு அவர்களை பார்த்து, நீங்கள் வலையை ஆழத்திலே கொண்டு போய் போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்றாலும் அவர்கள் ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக அவர்கள் வலையை படகை தள்ளி கொண்டு போய் ஆழத்திலே போய் வலையை போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக அதிகமான மீன்களை பிடித்தார்கள். இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக ஆண்டவர் அந்த படகை மீன்களால் நிரப்பினார் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கை என்னும் பயணத்திலே, வாழ்க்கை என்னும் படகிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, உன்னுடைய இருதயத்திலே அவரை வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, அவர் உன் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். வெறுமையான படகு எப்படி நிரப்பப்பட்டதோ அப்படியே வெறுமையான உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவை உண்டு பண்ண, நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதத்தினாலே உன்னை நிரப்ப அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தை கண்டு உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்படி வனாந்தரத்தை அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாய் மாற்றினாரோ செழிப்பாய் மாற்றினாரோ, கர்த்தரின் தோட்டத்தை போல் ஆக்கினாரோ, அப்படியே உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய நன்மையை, ஒரு புதிய அதிசயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசித்து, ஆண்டவரே எனக்கும் ஒரு அதிசயம் செய்யும், எனக்கும் ஒரு அற்புதம் செய்யும், என்னுடைய நம்பிக்கையை கனப்படுத்தும், என்னுடைய நம்பிக்கையை பலப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே வருத்தத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து கொண்டு வந்திருக்கலாம். நெடுநாளாய் காத்திருக்கிற ஒரு குடும்பமாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நெடுநாளாய் வருஷங்களாய் காத்திருக்கிற ஒரு நபர்களாய் நீங்கள் காணப்படலாம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவரே என்னை உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே என்னையும் நினைத்தருளும் என்று சொல்லி, எனக்கும் ஒரு அதிசயத்தை செய்தருளும் என்று சொல்லி முற்றிலுமாய் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் உங்களை அதிசயங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். சென்ற மாதங்கள் முழுவதுமாக நீர் எங்களை நன்றாய் நடத்தினீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்திலும் ஆண்டவரே ஒரு புதிய ஆசீர்வாதம் ஜனங்களை நிரப்பும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். வனாந்தரமான அனுபவம், அவாந்தர வெள்ளிகள் எல்லாம் ஆண்டவரே எடுத்து போடப்பட்டு ஆண்டவரே நல்ல ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை, தண்ணீர் தடாகத்தினாலே நிரம்பப்படுகிற ஒரு அனுபவம், ஆண்டவரே விசுவாச வாழ்க்கையிலே அதிசயங்களை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு அனுபவத்தினாலே நிரப்பப்பட ஆண்டவரே இவர்களுக்கு அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்தீரே, அப்படியே உலர்ந்து போன நம்பிக்கையை கர்த்தர் ஒரு விசை நினைத்தருளி உயிரடைய செய்யும்படியாய், அதற்காக கர்த்தருடைய நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய், கர்த்தருடைய நாமத்தினாலே அதிசயம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். தான் விரும்பினது கிடைக்கும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வசனம் ஆண்டவரே உம்முடைய ஜனங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். வனாந்தரம் நீங்கி போகட்டும், வெறுமையான அனுபவம் நீங்கி போகட்டும். கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. கர்த்தர் புதிய அதிசயங்களை செய்வீராக. விரும்புகிற யாவருக்கும் இந்த மாதத்திலே கர்த்தர் இவர்களை நினைத்தருளி அதிசயங்களினாலே நிரப்பும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
கிருபை மாத்திரம் தொடர்ந்து எங்களை பலமாய் நடத்தட்டும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். அதிசயங்களினாலே நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.